ஒரு நீதி, தனக்கு ஒரு நீதி, பிறருக்கு ஒரு நீதி. தனது குடும்பத்தினருக்கு ஒரு நீதி, இன்னொரு குடும்பத்தினருக்கு ஒரு நீதி, தன் சமூகத்திற்கு ஒரு நீதி, அடுத்த சமூகத்திற்கு ஒரு நீதி, உறவினருக்கு ஒரு நீதி, அந்நியருக்கு ஒரு நீதி. ஒவ்வொன்றுக்கும் இரட்டை அளவுகோல் வைத்திருப்பார்கள். இது நயவஞ்சகத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு குணம். இவர்களை பற்றி திருமறை சொல்லுகிறது. வியாபாரிகள் எப்படி நயவஞ்சகமாக நடந்துக்கிறாங்கிறதுக்காக ஒரு காரணத்தை சொல்லுகிறது. இவர்கள் கொடுக்கல் வாங்கலில் பொருட்களை வாங்குகின்ற போது நிறைவாக வாங்குவார்கள். அவன்கிட்ட ஒரு சாமான் கொடுத்தாங்கன்னா நிறைவாக வாங்குவார்கள். ஆனால் இவர்கள் விற்கின்ற போது குறைவாக நிறுத்து கொடுப்பார்கள். ஆக அவங்களுக்கு வர்ற சாமான் எல்லாம் ஒழுங்காக வந்துடணும், ஆனால் அவங்க விற்கிறதெல்லாம் மிக மோசமான முறையிலே விற்று கொண்டிருப்பார்கள். இது எவ்வளோ மோசடி பாருங்கள். மருத்துவமனைக்கு வருவார்கள். சில இடத்துல நான் கேட்பது, குழந்தைக்கு பாலில் தண்ணி விட்டு கொடுக்காதம்மா அப்படின்னு சொல்லுவோம். தண்ணி இல்லாத பால் தான் குழந்தைக்கு நல்லது, தண்ணி விட்டு பால் கொடுக்காதீங்க. அப்போ அந்த அம்மா சொல்லுவாங்க, நாங்கள் யாருங்க நான் தண்ணி விட்டு கொடுக்குறது, எங்கள் வீட்டிலேயே மாடு இருக்குங்க, நாங்கள் ஏன் தண்ணி விட்டு கொடுக்கணும்? உங்கள் குழந்தைக்கு மட்டும் தண்ணி விடாமல் கொடுப்பீங்களா, எல்லாத்துக்குமே தண்ணி விடாமல் பால் விற்பீங்களான்னு நான் கேட்பேன். அது எப்படி சார் மற்றவங்களுக்கு விற்க முடியும்? நம்ம குழந்தைக்கு தண்ணி விடாமல் கொடுக்கலாம், எல்லா குழந்தைகளுக்கும் கொடுக்க முடிஞ்சா கட்டுப்படி ஆகுமா? பாருங்கள், இவங்களுக்கு ஒரு நீதி, அடுத்தவனுக்கு ஒரு நீதி. நான் சொல்கிறேன், வேணா விலையை கொஞ்சம் கூட வச்சுக்க, ஆனால் தண்ணி விட்டு இப்போ ஏமாற்றாத, மோசடி பண்ணாத, உனக்கு ஒரு நீதி அடுத்தவங்க நீதி என்று வைத்துக் கொள்கிறாயா? ஆகவே இவ்வாறு நடந்து கொள்வது. ஆக தனக்கு ஒரு நீதி, அடுத்தவர்களுக்கு ஒரு நீதி. ஒழுக்க விஷயங்களில் பாருங்கள், தங்களுடைய வீட்டு பெண்களுக்கு தங்களுக்கு ஒரு நீதி. தங்கள் வீட்டு பெண்கள் ஆபாசமாக இருக்கக்கூடாது, ஆபாசமாக நடிக்கக்கூடாது, தங்கள் வீட்டு பெண்களை யாரும் ஆபாசமாக பார்க்கக்கூடாது. மற்றவங்களுக்கு எதுவும், மற்ற பெண்கள் எப்படி இருக்கலாம்? நபிகள் நாயகத்தில் ஒருவர் வருகிறார், நான் அந்நிய பெண்ணோடு தொடர்பு கொள்ளலாமா என்று கேட்கிறார். திருமணம் செய்யாத அந்நிய பெண்ணோடு. நபிகள் நாயகத்தை சுற்றி இருந்த தோழர்களுக்கெல்லாம் கோபம், என்ன இப்படி ஒரு கேள்வி கேட்குறான்? ஒரு இளைஞன் கேட்டான் அந்த கேள்வியை. இப்படி ஒரு கேள்வி நபிகள் நாயகத்தை போய் இப்படி ஒரு கேள்வி கேட்குறான். அடிக்க போயிட்டாங்க எல்லாரும். நபிகள் நாயகம் கையை அமர்த்தி விட்டு அந்த தோழனுடைய தோளிலே கையை போட்டுக்கொண்டு சொன்னார்கள், இது போன்ற ஒரு செயலை செய்வதற்கு உனது தாயை நீ அனுமதிப்பாயா? உனது சகோதரி அனுமதிப்பாயா? உன் உறவு பெண்ணை அனுமதிப்பாயா என்று கேட்டார்கள். ஆ, முடியும். அது எப்படி முடியும்? எங்கள் வீட்டு பெண்களை நான் அனுமதிக்க முடியுமா அப்படின்னா, இதான்ப்பா எல்லாத்துக்கும், எல்லா பெண்களுக்கும் இதுதான். எப்படி நமது வீட்டு பெண்கள் நமக்கு கௌரவமானவர்களோ, கண்ணியமானவர்களோ, ஒழுக்கமானவர்களோ, அதை போன்றுதான் பிற பெண்களும். உங்கள் வீட்டு பெண்கள் ஆபாசமாக நடிக்கக்கூடாது, அதை யாரும் பார்க்கக்கூடாது என்றால் மற்ற பெண்கள் ஆபாசமாக நடிப்பதை நீங்கள் பார்க்கக்கூடாது.
உங்களுக்கு ஒரு நீதி, அடுத்தவர்களுக்கு ஒரு நீதியா? இது என்ன நியாயத்தில், என்ன தர்மத்தில் இது வந்து சேர்கிறது என்று சொல்லி எண்ணி பாருங்கள். நாம் எந்த கூச்சமும் இல்லாமல் திரைப்படங்களிலும் காட்சிகளிலும் பிற பெண்களை அவர்கள் அரைகுறை ஆடையோடு நடிப்பதையும் ஆடுவதையும் பாடுவதையும் பார்த்து ரசிக்கிறோம். அதை அந்த இடத்தில் உங்கள் மனைவி வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் வீட்டு பெண்ணை வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் மனநிலை எப்படி இருக்கும் என்பதை எண்ணி பார்த்தால் அது சரியா தவறா என்பது உங்களுக்கு புரிந்து போய்விடும். ஆகவே இங்கே ஒரு இரட்டை நிலை இருப்பதை நாம் பார்க்கிறோம். தண்டனைகள் வழங்குவதிலும் இரட்டை நிலை. உயர்சாதிக்காரனுக்கு ஒரு தண்டனை, தாழ்த்தப்பட்டவனுக்கு ஒரு தண்டனை. ஒரே குற்றம், தண்டனைகள் வெவ்வேறு. நபிகள் நாயகம் காலத்தில் ஒரு பெண்மணி ஃபாத்திமா, அந்த பெண்ணுடைய பெயர் ஃபாத்திமா, திருடிவிட்டாள். அந்த அம்மா உயர் ஜாதியை சார்ந்தவங்க. தண்டனை நபிகள் நாயகம் குற்றத்தை விசாரித்து அந்த பெண் திருடினாள் என்பது உறுதியாகி விட்டது. தண்டனை கொடுப்பது என்று முடிவாகியும் விட்டது. இதனை அங்குள்ள உயர் சாதிக்காரர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. உயர் சாதி பெண்ணுக்கு தண்டனையா என்று குமுறினார்கள். நபிகள் நாயகத்திற்கு நெருக்கமான ஒரு தோழரை சிபாரிசுக்கு அழைத்து கொண்டு வந்து நபிகள் நாயகத்தை போய் சொல்லுங்கள், அந்த பெண்ணை எப்படியாவது காப்பாற்ற சொல்லுங்கள் என்று. நபிகள் நாயகம் சொன்னார்கள், இதற்கு முன் சென்ற சமூகங்கள் அழிந்து போனதற்கு காரணம் என்ன தெரியுமா? உயர்குலத்தவருக்கு ஒரு தண்டனை, தாழ்த்தப்பட்டவங்களுக்கு தண்டனை வைத்துக் கொண்ட காரணத்தினாலே தான் முந்தைய சமுதாயங்கள் அழிந்து போயின. அந்த பெண்ணுடைய பெயர் பாத்திமா, என் மகளுடைய பேர் பாத்திமா தான். என்னுடைய மகள் பாத்திமா திருடினாலும் நான் தண்டனை கொடுத்தே தீர்வேன் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஆக இந்த ஆளுக்கு ஒரு நீதி வைத்துக் கொள்கிற போது நாம் அங்கே சமுதாயத்திலே அமைதி இருக்க முடியாது. அங்கே குழப்ப நிலைகள் தான் அங்கே உருவாகும். ஆக இந்த இரட்டை நிலை இருக்க எல்லாருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கணும் இல்லையா? சொந்தக்காரனுக்கு ஒரு நீதி, மற்றவனுக்கு ஒரு நீதி, எப்படி வைத்துக்கொள்ள முடியும்? குர்ஆன் சொல்கிறது, ஃபைதா குந்தும் ஃபோதிலு வலவ் கான தா குர்பா, நீங்கள் நீதியே பேசுங்கள், அது உங்கள் உறவினர் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரியே, நீங்கள் நீதியைத்தான் பேச வேண்டும் என்று சொல்லுகிறது. சற்று கஷ்டம்தான். ஒரு பிரச்சனை வருகிற போது அவன் சொந்தக்காரன் தப்பு செய்கிறான் என்று சொல்லுகிற போது அவனை காப்பாற்றணுங்கிற எண்ணம் தான் நமக்கு வரும். ஐயோ, நம்ம சொந்தக்காரனை விட்டு கொடுக்கலாம், நம்ம மாமா விட்டு கொடுக்கலாமோ, நம்ம மச்சானை விட்டு கொடுக்கலாமோ? இல்லை, உண்மையை பேசுங்கள், உண்மையை பேசுங்கள், நீதியை பேசுங்கள். ஆளுக்கு ஒரு நீதி வைத்துக் கொள்ளாதீர்கள். அதே போல் இன்னும் பல்வேறு சமூக உறவுகளில் கருத்து சுதந்திரம் என்று வரும். தன்னுடைய மதத்தை தாக்கி ஒருவன் புத்தகம் எழுதினால், அவனுடைய மதத்தை தாக்கி ஒரு புத்தகம் எழுதினால் தடை செய்.
எங்கள் மனதை புண்படுத்துகிறது, இந்த தடை செய்ய முடியுமா? இன்னொரு மதத்தை தாக்கி புஸ்தகம் தான் வைங்க, கருத்து சுதந்திரத்தில் கை வைக்காதே என்பான். அது அங்கே ஒரு அளவுகோல், இங்கே ஒரு அளவுகோல். என்னப்பா ரெண்டு பேர் மனம் தான் புண்படுது. ஒன்று கருத்து சுதந்திரம் பேரால் எல்லாத்தையும் விட்டுருன்னு சொல்லு, இல்லாட்டா மனம் புண்படுதுன்னு தடை செய்யுன்னு சொல்லு, ஏதாவது ஒன்று சொல்லு. அவன் புத்தகத்தை தடை செய்யணுங்கிறா, ஏன் உன் மதத்தை தாக்கி எழுதினா, உன்னுடைய மதத்தை தாக்கி புத்தகம் எழுதினால் தடை செய்யணும்னு சொல்கிறார், அடுத்தவனுடைய மதத்தை தாக்கி எழுதினால் தடை செய்யாதே என்று சொல்கிறது. என்ன இரட்டை நிலை இது? ஆக ஒவ்வொன்றிலும் இரட்டை நிலைகளை கையாள்வது. இப்போ சர்வதேச உறவுகளில் பாருங்கள், இன்றைக்கு மேலை நாடுகள், குறிப்பாக அமெரிக்கா போன நாடுகள்லாம் ஜனநாயகத்தை பற்றி வாய்கிழியே பேசுபவர்கள், மனித உரிமைகளை பற்றி வாய்கிழியே பேசுபவர்கள். ஆனால் உலகத்தினுடைய எல்லா சர்வாதிகாரிகளுக்கும் துணை நிற்பவர்கள் இவர்கள்தான். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். உலகத்தினுடைய கொடுங்கோல் மன்னர்களுக்கும் மன்னர்களுக்கும் மன்னராட்சிகளுக்கும் துணை புரிபவர்கள் இவர்கள்தான். அந்த நாடுகளில் மன்னராட்சி இருக்க வேண்டும். மன்னராட்சி இருந்தால்தான் தலையாட்டி பொம்மைகளாக அவர்கள் இருப்பார்கள். ஆகவே அங்கே அவர்கள் மன்னராட்சி ஆதரிப்பது, தங்கள் நாட்டில் ஜனநாயகத்தை பற்றி பேசுவது, மனித உரிமைகளை பற்றி பேசுவது. அந்த நாடுகளில் மனித உரிமைகள் மீறப்படுகின்றன, பேச மாட்டார்கள். காரணம் என்றால் வியாபார ஒப்பந்தம் இருக்குது. 100 மில்லியன் 200 மில்லியன் டாலர்களுக்கு அவன் ஆயுதங்களை வாங்கி கொண்டிருக்கிறான். அவனை போய் கண்டிக்க முடியுமா? முடியாது. இதுதான் இரட்டை நிலை. அணு ஆயுதத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அணு ஆயுதம் இருக்கலாமா இருக்கக்கூடாதா? ஒரு ரெண்டில் ஒரு முடிவு தான் இருக்கணும். அணு ஆயுதம் மனிதனுக்கு அழிவு என்றால் உலகத்தில் எந்த நாட்டிலும் இருக்கக்கூடாது. ஆனால் அவர்கள் வைத்துக் கொள்வார்களாம் அணு ஆயுதத்தை. ஆனால் உலகத்தில் வேறு ஏதாவது ஒரு நாடு அணு ஆயுதத்தை உற்பத்தி செய்தால் அவர்கள் மீது பொருளாதார தடைகளை விதிப்பார்கள். இது என்ன இரட்டை அளவுகோல்? ஆக இவ்வாறு இரட்டை அளவுகோல்களை வைத்துக்கொண்டு நாம் செயல்படுகின்ற நிலையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இவ்வாறு இதுவும் ஒரு வகையான நயவஞ்சகத்தனம், டபுள் ஸ்டாண்டர்ட், இரட்டை நிலைகள். ஆகவே குர்ஆன் இதனை வன்மையாக கண்டிக்கிறது. நீங்கள் நீதி செலுத்துங்கள், குர்ஆன் வசனம் சொல்கிறது, நீங்கள் நீதி செலுத்துங்கள், அது உங்களுக்கோ உங்களுடைய பெற்றோர்களுக்கோ உங்களுடைய உறவினர்களுக்கோ அது பாதகமாக இருந்தாலும் சரியே. உண்மையை சொல்கிறீங்க, நீதியை சொல்கிறீங்க, அதை சொல்வதனால் உங்களுக்கே பாதிப்பு, உங்கள் பெற்றோருக்கே பாதிப்பு, உங்களுடைய உறவினர்களுக்கே பாதிப்பு இருந்தாலும் உண்மையை சொல்லுங்கள் என்று சொல்கிறது. இன்னொரு வசனம் சொல்கிறது, ஒரு சமூகத்தின் மீது நீங்கள் பகை கொண்டிருக்கிற காரணத்தினால் அவர்களுக்கு எதிராக அநீதிகளை புரியாதீர்கள். ஒரு சமுதாயம் உங்களுக்கு பிடிக்கல, அல்லது அந்த சமுதாயத்தை ஏதோ ஒரு காரணத்துக்காக பகை என்பதற்காக அவர்கள் மீது நீங்கள் அநீதிகளை புரியாதீர்கள். ஆக தனக்கு ஒரு நீதி பிறருக்கு ஒரு நீதி என்று வைத்துக்கொள்வது எவ்வளவு மோசமான ஒரு செயல் என்பதை இந்த வசனங்களெல்லாம் நமக்கு சுட்டி காட்டுவதை பார்க்கிறோம். ஆக அன்புக்குரிய நேயர்களை, இதுவரை நாம் சொல்லியதை பார்க்க வேண்டும். நயவஞ்சகன்ட்ட என்னென்ன பண்பெல்லாம் இருக்குன்னு ஒரு பட்டியல் கொடுத்துருக்குறோம்.
அந்த பட்டியலில் நீங்களும் இருக்கீங்களான்னு கொஞ்சம் பார்த்துக்கிடுங்க. உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவது நயவஞ்சகனுடைய பண்பு. செய்யாததை செய்ததாகச் சொல்வது நயவஞ்சகனுடைய பண்பு. இரண்டு முகங்களை வைத்திருப்பது நயவஞ்சகனுடைய பண்பு. காலை வாரி விடுவது நயவஞ்சகனுடைய பண்பு. பொய்யுரைப்பது நயவஞ்சகனுடைய பண்பு. ஒரு காரியத்தை ஈடுபாடில்லாமல் ஒப்புக்காகவும் பகட்டுக்காகவும் செய்வது நயவஞ்சகனுடைய பண்பு. பிறர் துன்பங்களைக் கண்டு மகிழ்வது நயவஞ்சகனுடைய பண்பு. கோழைத்தனமாக இருப்பது நயவஞ்சகனுடைய பண்பு. ஆளுக்கு ஒரு நீதி வைத்திருப்பது நயவஞ்சகனுடைய பண்பு. இதெல்லாம் இருக்கான்னு பார்த்துக்கிடுங்க. அத்தோடு இப்படிப்பட்ட யாரெல்லாம் இருக்கானோ அவங்ககிட்ட உஷாராகவும் இருந்துக்கிடுங்க. ஆகவே மனிதன் ஏன் இப்படி சுயநலக்காரனாக அவன் ஏன் மாறுகிறான்? இவ்வாறு நயவஞ்சகனாக அவன் ஏன் மாறுகிறான்? சுயநலம்தான், வேறு ஒன்றும் இல்லை. சுயநலம்தான். சுயநலம், பொறாமை, காழ்ப்புணர்வு, வெறுப்பு, பகை, இதெல்லாம் சேர்ந்து அவனை இப்படி நயவஞ்சகனாக மாற்றுகிறது. அத்தோடு வெட்கம் இல்லை, நாணமின்மை. நாணம் உள்ளவன் இப்படிலாம் செய்ய மாட்டான். தனது சுயமரியாதையை பேணுபவன். நம்ம இப்படியெல்லாம் செய்கிறோமே, இங்கே ஒன்று பேசுகிறோம், அங்கே ஒன்று பேசுகிறோம், இங்கே இவன்ட்டு ஒரு முகத்தோடு இருக்கோம், அவன்கிட்ட ஒரு முகத்தோடு இருக்கோம் என்று சுயமரியாதைகள் இப்படி நடந்து கொள்வார்களா? நிச்சயமாக நடக்க மாட்டாங்க. என்னப்பா இப்படி நடந்தால் என்ன சொல்லுவான் வெளியில்? ஐயோ அந்த போகிறான் பாரு, துரோகி பையன், உஷாராக இப்படி தான் நல்லா பேசுவான், இனிக்க இனிக்க பேசுவான், காலை வாரி விட்டுருவான்டா, உங்ககிட்ட ஒன்று சொல்லுவான், அங்கிட்ட அங்கே போய் ஒன்று சொல்லுவான், உஷாராக வர்றான், வீட்டுக்கு வர்றான், திருடன் வர்றான் வீட்டுக்கு, செம்பை ஒழிச்சு வை என்ற கதையாக தான் இருக்காங்க. ஆகவே வெட்கம் வேணும். மனிதனுடைய மிகப்பெரிய பண்புகளிலே ஒன்று வெட்கம், சுயமரியாதை, நாணம். நபிகள் நாயகம் சொன்னார்கள், உனக்கு நாணம் இல்லை எனில் நீ எதை வேண்டுமானாலும் செய்து கொள். ஒருத்தனுக்கு நாணம் இல்லைன்னா என்ன இருக்குது? நாணம் இல்லாதவன் லஞ்சம் வாங்குவான், ஊழல் செய்வான், வரதட்சணை வாங்குவான், அடுத்தவனை ஏமாற்றுவான், எது வேணாலும் செய்வான். அவனுக்கு தான் வெக்கம் கிடையாது. வெக்கம் உள்ளவன், சுயமரியாதை உள்ளவன் வாங்க மாட்டான். இது நான் வாங்குகிற சம்பளத்துக்கு நான் உழைக்கிறேன், எனக்கு அரசாங்கம் சம்பளம், அதுக்கு மேலே என்ன வேண்டி கிடக்குது எனக்கு என்று எண்ணுபவன். ஆகவே இந்த நிலைகளில் நாம் வெளியே வர வேண்டும். இந்த நயவஞ்சகத்தனம் ஒருபோதும் நம்மிடத்திலே இருக்கக்கூடாது. உள்ளத்தில் உண்மை ஒளி உண்டாக வேண்டும். உள்ளம் எதை சொல்லுகிறதோ அதை உதடுகள் உரத்து பேச வேண்டும். உதடு எதை பேசுகிறதோ அதை உடல் உறுப்புகள் செய்ய வேண்டும். ஆக உள்ளம், உதடு, உடல் உறுப்புகள் ஒரே நேர்கோட்டில் வந்துவிட வேண்டும். மூன்றும் மூன்று திசைகளிலே இருந்தால் அவன் நயவஞ்சகன். எல்லாம் வல்ல இறைவன் அப்படிப்பட்ட நிலையில் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக.